அரசு தன்னுடைய கடமையை சரியாக செய்தா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பயம் எல்லாத்துக்கும் இருந்தது. ஸோ இப்போ போய் நான் பார்க்க போகும்போது எல்லா இடத்துலையுமே அரசு மிகச் சிறப்பாக அவங்களுடைய வேலையை செஞ்சுருக்காங்க. புதிதாக தண்ணீர் உறிஞ்சக்கூடிய மோட்டார் கொண்ட வாகனங்கள் வாங்கப்பட்டிருக்கின்றன. ஆங்காங்கே அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இரண்டு நாட்களாக தொடர்ந்து பொழிந்து வந்த மழைகளில் மக்களுக்கு சிறந்த ஒரு பாதுகாப்பு கிடைத்திருக்கு. நீங்கள் என்னுடைய வீடியோவில் இன்னும் சில நாட்களுக்கு முன்னாடி Samsudeen Media ஸ்பெஷல் பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டிலிருந்து இந்த வீடியோவை நீங்கள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா மிக சொற்ப குறைவான அளவிற்குத்தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றன என்பதனை நம்ம நினைவில் கொள்ளணும். ஐயோ என்னங்க இவ்வளோ இருக்கே இப்படிலாம் கிடையாது. அரசு செயல்பட்டு இருக்கு, அதற்கு எங்களுடைய சல்யூட். ஓகேவா, நல்லா இருக்கு. ஆனால் நான் சில இடங்களை குறிப்பிட்டிருக்கேன். குறிப்பாக அந்த இடத்த நான் வந்துட்டு லெட்டர்லேயும் டைப் பண்ணி ஸ்க்ரீனில் நான் காட்டுறேன். அரசினுடைய கவனத்திற்காக, அந்த பகுதி மக்களினுடைய கவனத்திற்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த வீடியோவை அரசின் பார்வைக்கு எட்டுங்க. அரசு இதற்காக ஒரு நடவடிக்கைகள் எடுக்கலாம். எங்களுடைய கோரிக்கை. இப்போ நான் வந்த பகுதியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா